இறங்கு, எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தா நல்லபடியா இருக்கும்.
ஹலோ, காவல்துறைக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் சார்.
தேவையில்லாதவர்கள் யாரும் பூக்குழி வளாகத்தில் நிற்க வேண்டாம். பூக்குழி பணியாளர்களுக்கு
பூக்குழிக்குள்ள இருக்கவங்க பொதுமக்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் வெளியில வந்துருங்க. கிட்டி வழியா பூக்குழி பராமரிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. கொஞ்சம் பூக்குழியை சுத்தி நிக்கிற பொதுமக்கள் தயவு செஞ்சு சாமி கும்பிட்டுங்க, கிட்டி வழியா வெளியில வந்துருங்க. பூக்குழி பராமரிப்பாளருக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
பூக்குழி பணியாளர்கள் தவிர மற்றவர்கள் யாரும் பூக்குழி வழங்கி வளாகத்தில் இருக்க வேண்டாம். பூக்குழி பணியாளர்கள் பணியை செய்வதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு காவல்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ, காவல்துறை ஹலோ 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 சார் sir தயவு செய்து கோயிலுக்குள்ள வாங்க சார். சார் தயவு செய்து கோயிலுக்குள்ள வாங்க. அந்த கிரௌண்டுகளுக்கு அப்புறம் கவர்மெண்ட் கோயிலுக்கு மரியாதை வாங்க வர்றாங்க, கொஞ்சம் அப்புறப்படுத்தி கொடுங்க.
பூக்குழியை சுத்தி நிக்கிற பொதுமக்கள் தயவு செஞ்சு கிட்டி வழியா வெளியில வந்துருங்க. பூக்குழியை சுத்தி பொதுமக்கள் நிக்கிறீங்க, கொஞ்சம் ஓரமா வழி விடுங்க. கொஞ்சம் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. தலைமுறை ஓடுனவங்க உள்ள வராங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் பூக்குழியை சுத்தி நிக்கிற பொதுமக்கள் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. கிட்டி வழியா கொஞ்சம் பேர் வெளியில வந்துருங்க. நிறைய பேர் சுத்தி நிக்கிறீங்க.
ஹலோ, கழுகு மரம் ஊண்டியவர்கள் மரியாதை செலுத்தும் வகையில் கோயிலுக்கு வருகிறார்கள். அவர்களுக்கு வழிவிட்டு
ஹலோ, காவல்துறை அதிகாரிகளுக்கு அன்பான வேண்டுகோள்,
கொஞ்சம் தயவு செய்து கோயிலுக்குள்ள வாங்க சார். அதிகமா இருக்கு, உங்க மதிப்பை வாங்க பிரச்சனை ஆயிரும் சார். இந்த பூக்குழியை சுத்தி நிக்கிற பொதுமக்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் கிட்டி வெளியே வெளியில வாங்க. எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் வெளியில வந்துருங்க. பூக்குழி பராமரிப்பாளர்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. தயவு செஞ்சு பூக்குழியை சுத்தி நிக்கிறவங்க வெளியில வந்துருங்க.
தீச்சட்டி எடுத்து வருபவர்களுக்கு வழிவிட்டு இந்த மேல கொஞ்சம் அங்கிட்டு போய் அடிங்கப்பா.
ட்ரம் செட் போட்டு முன்னாடி போட்டு
வேலு குஞ்சு இருக்காங்க, பொதுமக்கள் இருக்காங்க, தீச்சட்டி வருது, சிரமம் கொடுக்க வேணாம். ட்ரம் செட் எல்லாம் வந்து அந்த கோயிலுக்கு தள்ளி அந்த பக்கமா போய் நின்று விளையாடுங்க.
இந்த இஓ ஆபீஸ் முன்னாடி கட்டை ஒதுக்கி போட்டிருக்காங்கல்ல, அது மேல ஏறி நிக்கிறவங்க எல்லாம் தயவு செஞ்சு கொஞ்சம் ஓரமா போங்க. கீழே இறங்குங்க. கட்டை மேல ஏறி நிக்க வேண்டாம், கீழே இறங்குங்க. அம்மா கீழே இறங்குங்க, கீழே இறங்குமா. கட்டை ஒதுக்கி போட்டிருக்காங்கல்ல, ஏறி நிக்கிறீங்கல்ல, கீழே இறங்குங்க.
பூக்குழி அருகில் அதிகமான கூட்டம் இருப்பதால் நேர்த்திக்கை செலுத்தி விட்டவர்கள் அடுத்தவர்களுக்கு வழிவிட்டு கிட்டி வழியாக வெளியே செல்லவும். நத்தம் காவல்துறையின் அன்பான வேண்டுகோள். பக்தர்கள் தங்களது நகை, செல்போன், குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். தங்களுக்கு யாரேனும் சந்தேகம் ஏற்படும் வகையில் தென்பட்டாலோ தெரிந்தாலோ அருகில் உள்ள காவல்துறையிடம் தெரிவிக்கவும். தீச்சட்டி செல்லும் வழியில் யாரும் இடையூறு செய்யும் வகையில் இல்லாமல் நடந்து செல்லவும். நிறுத்தம் செய்து
இந்த இஓ ஆபீஸ் முன்னாடி நிறைய பேர் இருக்கீங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் எல்லாரும் கிட்டே வழியா கொஞ்சம் வெளியில வந்துருங்க.
வேண்டாம்.
பூ பத்த வைக்கும் போது ரொம்ப இடைஞ்சலா இருக்கும். தயவு செஞ்சு பூக்குழிக்கு உள்ள நிக்கிற இஓ ஆபீஸ் முன்னாடியே நிறைய பேர் நிக்கிறீங்க, தயவு செஞ்சு கிட்டே வழியா வெளியில போயிடுங்க. இங்க இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இவ்வளவு பேர் நின்னீங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கும். பூ பத்த வைக்கிறவங்களுக்கு இந்த இடைஞ்சலா இருக்கும். தயவு செஞ்சு பொதுமக்கள் கிட்டி வழியா வெளியில வந்துருங்க.
இந்த பூக்குழிக்கு நேர்த்தி கடன் செலுத்தின பொதுமக்கள் நிறைய பேர் உள்ள நிக்கிறீங்க. பூக்குழி பத்த வைக்க வரையில அப்புறம் என்ன நான் தள்ளு உள்ளிக்கிட்டு போற மாதிரி இருக்கும். பெண்கள் எல்லாம் பார்த்து பார்த்தவங்க சாமியை கும்பிட்டவங்க அப்படியே வெளியில கிட்டியில போனா நல்லா இருக்கும். காவல்துறையர் எவ்வளவு சொன்னாலும் நீங்க அதை கண்டுக்கிற மாட்டேங்கிறீங்க. பூக்குழிக்கு வடக்கு போறோம்னா நீங்க நிக்கவே முடியாது. அம்மா சொல்றதை கேட்டுச்சுன்னா வெளியில போயிருங்க. இந்த வழியில தான் பூசாரி வந்து தீ பத்த வைக்க வருவாங்க, பூக்குழி பத்த வைக்க. இந்த ஓரத்துல நீங்க எல்லாம் நிக்கிறது அப்புறம் ரொம்ப சிரமமா இருக்கும். காவல்துறை சொல்றதை கேட்டு கிட்டு வெளியில வெளியில போயிருங்க. காவல்துறை சொல்வதை கேட்டு பூக்குழி பணியாளர்கள் தவிர மற்றவர்கள் வெளியில் செல்வது நல்லது.
வம்பா அப்புறம் தள்ளுற மாதிரி நீங்க சிரமத்துக்கு இல்ல வேண்டாம் சார். அந்த வடக்கு புறம் இருக்கவங்க அந்த வழியில தான் சார் பூசாரி வருவாங்க. அவங்களுக்கு கண்டிப்பா வெளியேற்றுறது தான் சார் நல்லது. காவல்துறையினருக்கு அன்பான வேண்டுகோள், அந்த வடக்கு புறம் நீங்க இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கவங்களை வெளியில ஏத்துருங்க. அதுலதான் பூசாரி வந்து தீபத்தை வைக்க வருவாங்க. இப்பவே வெளியேற்றிட்டா தான் உங்களுக்கும் சிரமம் இருக்காது, பக்தர்களுக்கும் சிரமம் இருக்காது. வெளியேற்றிருங்க. அங்க வந்து பூக்குழிக்குள்ள வந்து பூக்குழி பணியாளர்கள் தவிர மற்ற யாரையும் உள்ள அனுமதிக்காதீங்க. பூக்குழி பத்த வைக்க நேரம் ஆகிவிட்டபடியால் பூக்குழி
அண்ணா, இந்த கேமரா அந்த இதை பிடிச்சிருக்கீங்கல்ல, லைட்டை பிடிச்சிருக்க அண்ணன், கொஞ்சம் இந்த கிட்டிக்கு வாங்க, இல்ல அந்த கிட்டில இருங்க. அது ஒரு இதுலதான் உட்கார்ந்துருக்கு.
இந்த கம்ப பிடிக்கிறவங்க கீழே இருக்குப்பா.
கோச்சுக்க வேண்டாம், இப்படி வந்துருங்க. நீங்க நில்லுங்க, ஒண்ணும் சொல்லல, இப்படி வந்துருங்க. அதுல நிக்க வேண்டாம். அது ஒரு கட்டியில தான் கட்டியிருக்காங்க. தயவு செஞ்சு இப்படி வந்துருங்க.
ஏமா காவல்துறை சொல்றத கேளுங்கம்மா. பக்தர்கள் எல்லா பேரும் ரொம்ப சொல்லிட்டு எவ்வளவு நேரம் அவங்க சிரமப்படுவாங்க.
கோச்சுக்காம இப்படி வந்துருங்க. சும்மா அதுக்கு உப்பு கட்டியிருக்காங்க, இந்த சைடு வந்துருங்க.
நம்ம வந்திருக்க சாமி கும்பிட வந்திருக்கோம், அனைவருக்கும் ஒத்துழைப்பு வழங்கணும். ஏன்னா சும்மா சிரமத்தை கொடுக்க கூடாது. சொன்னா சட்டுன்னு போயிடணும். பூசாரி வரையில அப்புறம் சிரமமா இருக்கும், எல்லாத்துக்கும் கஷ்டம். அது பூக்குழி பணியாளர்கள் தவிர பூக்குழி வளாகத்தில் யாரும் இருக்க வேண்டாம்.
வெளியில இருந்து உப்பு மிளகு தயவு செஞ்சு தூக்கி போடாதீங்க. இந்த பராமரிக்கிறவங்க நிக்கிறாங்க, அவங்க மேல படுது, தயவு செஞ்சு அவங்ககிட்ட கொடுங்க, அவங்க வாங்கி போட்டுருவாங்க. வெளியில இருந்து உப்பு கட்டை தூக்கி போட வேண்டாம். இஓ ஆபீஸ் முன்னாடி சார் எல்லாம் வெளியே கிட்ட வெளியே வெளியே போயிடலாம். வெளியே வந்து இங்க யாரும் நிக்க வேண்டாம். தயவு செஞ்சு வெளியே வந்துருங்க. பூக்குழி பராமரிப்பாளர்கள் தொடர்ந்து யாரும் நிக்க வேண்டாம். தயவு செஞ்சு கிட்டி வெளியா வெளியே வந்துருங்க. யாருக்குமே இங்க அனுமதி இல்ல. தயவு செஞ்சு வெளியில வந்துருங்க. கிட்டி வெளியா
சிறிய பரிசு ஒன்று பூக்குழி வளாகத்தில் துளைந்து விட்டது
யாருமே ஒதுங்கி நிக்க வேண்டாம். தயவு செஞ்சு கிட்டி வழியா வெளியில வந்துருங்க.
துளைந்து விட்டது
ஒதுங்கி எல்லாம் நிக்க வேண்டாம். கிட்டி வழியா வெளியில வந்துருங்க.
துளைந்து உள்ளது. அதில் ஒரு விசிட்டிங் கார்டு உள்ளது. அந்த விசிட்டிங் கார்டு பெயரை சொல்லி அவர்கள் பரிசை பெற்றுக் கொள்ளவும். காவல்துறையின் அன்பான வேண்டுகோள். இன்னும் அந்த கோயிலுக்கு முன்னாடி தெக்கி பரமெல்லாம் நிறைய பேர் இருக்கீங்க. பூக்குழி சுத்தி வரையில அதெல்லாம் சிரமமா இருக்கு.
அந்த ஈஓ ஆபீஸ் மேல கட்ட மேல நிக்கிறீங்களா, கொஞ்சம் இறங்கம்மா. கீழே கீழே இறங்க. இங்க பாருங்க, உங்களை தான் சொல்றேன், ரோஸ்ட் வசதியா கீழே இறங்க. கட்டை அள்ளி போட்டுருக்காங்கல்ல, அது மேல நிக்கிறீங்க பாருங்க, கீழே இறங்க.
பூக்குழிக்கு தெக்கி பரமா கோயிலுக்கு முன்னாடி இருக்கீங்க.
கிட்டிக்குள்ள நிக்கிறவங்க எல்லாருமே வெளியில வந்துடலாம். தயவு செஞ்சு.